இது ஒவ்வொரு சைவர்களுக்கோ அல்லது ஒவ்வொரு ஆன்மீகவாதிக்கும் ஒரு ஸ்பிரிச்சுவல் இருக்கிறவங்க எல்லாருக்கும் இந்த கேள்வி வரணுமா இல்லையா? பக்தி பண்ணி கொண்டிருந்தால் முக்தி அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா எப்படி முக்தி அடைகிறது? எது முக்தி? மூணு தீங்கிறது என்ன? என்ன தீ முக்தின்னா என்ன? காசிக்கு போனால் முக்தி அடையலாமா? இன்னும் அண்ணாமலையில் போய் பிறந்துட்டா முக்தி அடைஞ்சிடலாமா? இல்லை கால் கெடுக்க திருவண்ணாமலையை சுற்றி சுற்றி வந்துட்டா முக்தி அடைஞ்சிட முடியுமா? முதல்ல உண்மையை பேச கற்றுக்கணுமா இல்லையா? நான் இறைவனை கும்பிட்றேன், எனக்கு தெரில அதை அடைய முடியுமா அடைய முடியுமா தெரியல. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு பெரிய மடத்தில் இருக்கிற ஒரு பெரிய மகா ஞானி, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அவர் கூட கண்ணாடி தான் போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு டயலிஸ்லாம் பண்ணி அவர் வச்சிருக்கிறதே பெரும்பாடாக போச்சு. கூட இருக்கிற சீடர்களுக்கு என்ன நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் சாமி நல்லபடியாக போனால் போதுங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ அவரை விட நம்ம பெருசாக தியானம் பண்ணிட முடியாதுல்ல. அவரை எந்த அப்பழுக்கும் இல்லாத ஒரு பிரம்மச்சாரி, அவர் சின்ன வயசுலேருந்தே மேலே போனவர். தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு வயசில் அவர் அவ்வளோ நிலை அடைஞ்சிட்டார். அந்த உடல் வந்து வளருது, தேயுது. ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் இருக்கிற அந்த ஸ்டெமினா வந்து அதுக்கப்புறம் நம்ம உடம்புல அந்த வலிமை இருக்கிறது இல்லை. முடி கொட்டி போகுது, பல்லு விழுந்து போகுது, உடல் ஆடி போகுது. மனசுக்கு இருக்கிற வேகம் திரும்ப அந்த உடம்புக்கு இருக்க மாட்டேங்குது. சின்ன குழந்தைங்க வேறுது இப்படியா இருக்குது. ஏன் நம்மளால் அந்த வேகத்தை செய்ய முடியும்? நம்ம என்ன வளர்ந்துக்கிட்டு தானே இருக்கோம். அறிவு வளருது, எல்லாம் வளருது, ஆனால் உடம்பு வளருது, தேயுத. உடம்பு வளருதுன்னா என்ன வலிமையால் இருக்கணும் மனிதர்கள். அதுக்கு பதிலாக ரிவர்ஸ் ஆகுது. இப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்க முடியும்? எல்லா உயிர்களும் உலகத்தில் இருக்கிற எல்லா தாவர சங்கம சத்துக்கள் எல்லாமே என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய உயிரை பத்திரமா காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. உயிரை யாருமே கொடுக்க மாட்டாங்க. சும்மா சொல்லுவாங்க, நான் உனக்கு உயிர் கொடுக்குறேன்ல, அதெல்லாம் சும்மா சொல்ல கொடுக்கவே மாட்டாங்க. யாரும் கொடுக்கவும் முடியாது. ஏன்னா அது இவங்களோட கண்ட்ரோல்ல இல்லை. அதனால என்ன பண்ணுது, எல்லாரும் உயிர் மறைச்சிக்கிச்சு, உடம்பை காட்டுதே தவிர எல்லா உயிரினங்களும் உடம்பை காட்டும். உயிர் எங்க இருக்குன்னு யாருக்கு எந்த உடம்பாவது காட்டுதா? சரி, இவ்வளவு பெரிய மகா ஞானிகள்லாம் உயிர் எங்க இருக்குன்னு யார் காட்டினா? எந்த சீடருக்காவது எந்த குருவாவது உயிர் இந்த இடத்துல இருக்கு இப்படி இருக்குன்னா காட்டுவாங்க. ஏன்னா உயிருங்கிறது ஒரு இடத்துல இல்லை. ஒன்று ஒன்றுக்கும் அஞ்சு அஞ்சு இருக்கிற மாதிரி இந்த அக்னியாகிய நெருப்புக்கும் அஞ்சு விதமான இது இருக்கு. அதுக்கும் சூடு இருக்கு, அதுக்கும் வந்து ஒளி வீசும் தன்மை இருக்கு, அதுவும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு பாக்கியம் இருக்கு. அந்த திட திரவ கழிவுன்னு சொல்ற மாதிரி திட திரவ வாயு மூன்று பொருள்களால் ஆனதுங்கிறதுனால இப்ப என்ன பண்றாங்க, இந்த திட திரவ வாயு, இந்த வாயு தான் அவங்க ஸ்பிரிட்டு ஸ்பிரிட்டுன்னு சொல்றான். இதை தான் என்ன பண்றான், மேலே பிரபஞ்சங்கிறான், ரெண்டாவது மென்டல்ன்றா, அதாவது மூளை, மூணாவது உடம்பு. இதை வந்து நீர் நெருப்பு காற்றுங்கிற மூணை சொல்கிறான். இப்படி ஒன்று ஒன்றா சொல்லி கொண்டு போய் இதை முடிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் நமக்கு அந்த சந்தேகம் வந்துடுது கடைசியாக, நாம் இது வரைக்கும் வாழ்ந்தது சரியான வாழ்க்கை தானா, இதில் எங்கேயோ இருக்குது. எப்படி இருந்தாலும் மனிதனுக்கு மரணம் வந்துடுதா இல்லையா? அப்போ ஒரு மனிதன் வந்து நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ராத்திரி தாங்க படுத்தாரு, நல்லா பேசிக்கிட்டு இருந்தாருங்க, படுத்துட்டாருங்க. சரி, எந்த தகப்பன் செத்ததுக்காக தன் பையன் செத்து போயிட்டான், இல்லை எந்த மனைவி செத்ததுனால எந்த அப்பா செத்து போயிட்டான், யாரும் பண்ணுறது இல்லை. சும்மா இதெல்லாம் வந்து ஒரு பேருக்கு, ஆகா நான் அவருக்காக உயிரே விட்டுருவேன் அப்படிம்பாங்க. உடம்புட்டான் எல்லாம் குருவே குருன்னு உளுந்து விடுவானே தவிர, குரு போனால் முதல்ல அதை சமாதி பண்ணிட்டு அது வேலை பார்த்துருவாங்க உடனே.
குரு சீடன்கள்லாம் வந்து ரொம்ப அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, லட்சத்தில் ஒன்று கோடியில் ஒன்று தான் நிலைக்கும். ஏன்னா அந்த காலத்தில் குரு என்று கூட்டி கொடுப்பார் ஒருவரும் இல்லை. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இன்னும் அதில் வந்து கொஞ்சம் ஆராய்ச்சி பூர்வமாக பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உள்ள பெரியவங்களெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வராமல் இதே மாதிரி காலம் போயிடும். அதுக்காக சொல்ல வரேன். முற்றோதலோட ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் முற்றோதல் பண்ணுறாங்க. அது என்ன பண்ணுது, இப்போ ச இஸ்லாம் வளர்கிற மாதிரி ஒரு மதமாக வளருது. இப்போ நீங்கள் வந்து இந்த முற்றோதலுங்கிற ஒரு விஷயத்தை வந்து விமர்சனம் பண்ணவே கூடாதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் படித்தது எவ்வளோ பேருக்கு புரிஞ்சிருக்குங்கிறீங்க? எப்படியும் ஒரு ஆயிரம் தடவை ரெண்டாயிரம் தடவை நீங்கள் படிச்சிருப்பீங்க. இந்த முற்றோதலை கேட்டு எவ்வளோ பேர் வந்து இறை நம்பிக்கைக்கு வந்துடுவாங்க. ஆனால் இதை இதை இந்த ஒரு மடமோ இந்த அஞ்சு மடம் ஆறு மடம் செய்ய முடியாத வேலையை மேல்மருவத்தூர் செஞ்சார். லட்சக்கணக்கான பேர் போனானா இல்லையா? இப்போ அவர் மட்டும் என்ன சொன்னார்? இதே தானே சொன்னார். எவ்வளோ பொம்பளைங்க இன்றைக்கி நடந்து போகிறாங்க, எத்தனை பேர் வந்து இப்போ மாணிக்கவாசகரோட திரு திருப்பெருந்துறைக்கு நடந்து போகிறாங்க, பழனிக்கு நடந்து போகிறாங்களா காவடி தூக்கிட்டு. இந்த மாணிக்கவாசகத்தை படிக்கிறீங்களே இல்லையா திருவாசகத்துக்கு, திருவாசகத்துக்கு உண்டி தூக்கிக்கிட்டு யாராவது காவடி தூக்கிக்கிட்டு திருப்பெருந்துறைக்கு எத்தனை பேர் போனாங்க? எந்த ஊரில் இருந்தாலும் திருப்பெருந்துறை சிவபெருமானு தான் நீங்கள் படிக்கிறீங்க. அப்போ நம்ம மாணிக்கவாசகத்துக்கு என்ன மதிப்பு கொடுத்துருக்கோம் சொல்லுங்கள். ஏன்னா மக்கள் வந்து திசை திரும்பி வேறொரு பக்கம் போயிட்டு இருக்கு. குறி சொல்றியான்னு கேட்குறான் எடுத்த உடனே. எனக்கு நாளைக்கு என்ன நடக்கும்னு சொல்லுங்கிறான். சொல்கிறவனுக்கும் தெரியாது, கேட்குறவனுக்கும் தெரியாது நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு. ஏன்னா இவனுக்கு வந்து அறிவற்ற தன்மையினால ஒரு அடிமை மாதிரி தான் இந்த வாழ்க்கை போயிட்டே இருக்கு. இப்போ சொல்லுவாங்கல்ல, நதி வழி செல்லும் நீர் விதி வழி செல்லுது ஓடணுங்கிற மாதிரி போயிட்டு இருக்கானே தவிர இதில் யாருக்கு என்னங்க தெரியுது? எங்கள் அப்பா சாமி கும்பிட்டார், நான் கும்பிட்றேன். நீங்கள் சாமி கும்பிட்டீங்க, நான் கும்பிட்றேன். நான் இந்துவாக பிறந்தேன், அவன் இஸ்லாமாக பிறந்தான், ஒருத்தன் கிறிஸ்துவனாக பிறந்துட்டான். இதை மாற்றிக்க முடியாது. ஏன்னா அவன் சாமி கோச்சிக்குது, இவன் சாமி, இவனும் சாமியை பார்க்கல, அவனும் சாமியை பார்க்கல, அவனும் சாமியை பார்க்கல. அதனால தான் ஆன்மீகம்ங்கிறது வந்து என்றைக்கும் விஞ்ஞானம் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் மெய்ஞானம் என்ன பண்ணுது? மெய்ஞானத்தினுடைய ஒரு உப்பல் தான் அந்த விஞ்ஞானம். இந்த விஞ்ஞானத்தின் மூலமாக என்ன பண்ணுதுன்னா மெய்ஞானத்தை வந்து தள்ளுறான் நிறைய பேர். ஆனால் இது என்ன ஆகி போகும்னா, அந்த மெய்ஞானம் வளர்ந்தாதான் மனிதர்களோட அமைதி நீடிக்கும். நூறு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சாலும் ஒருத்தன் சாராயம் குடிப்பானாங்க, நடக்கிற காரியமா? ஆனால் சாராயம் திறந்து வச்சிருக்கான், அதனால குடிக்கிறேன்னு தன்னோட இயலாமையை சொல்கிறான் பாருங்க. சொல்கிறானா இல்லையா? இன்னொருத்தரை போய் தொடக்கூடாது அப்படின்னு அவன் மனசில் இருந்ததுன்னா ஒருத்தரை போய் கையை பிடிச்சிருப்பானா ஒருத்தன்? அப்போ சமூகம் வந்து மாறுதா இல்லையா? நாளைக்கு நாள் மாறுதா இல்லையா? இந்த மக்களை என்ன பண்ணுறது? ஏன்னா இன்னைக்கு பொழுது வரைக்கும் வேலை செய்யுது, சாயந்தரம் டிவி பார்க்குது, அப்புறம் என்ன பண்ணுறது? புடவை எடுத்து கட்டுது எல்லாம். நம் எல்லாரும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் வசதி இல்லாதவங்க வீட்டில் கூட நூறு புடவை இருக்குது. தீபாவளிக்கு புடவை, பொங்கலுக்கு புடவை, அந்த புடவை, இந்த புடவை, ஒரு ஐம்பது அந்த ஐம்பது புடவை அப்படியே தான் கிடக்கு. அதை கட்டுறதுல அப்புறம் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. இதில் நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இதுக்கே ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அவங்க வீட்டில் முதல் இருக்குது. நகையை வாங்கி வச்சுவிட்டு அதை கொண்டு அடகு வச்சுவிட்டு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கு எல்லாம். அதுக்கு விற்று விட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு திருப்பி புதுசாக ஒரு நகையை நம்ம வாங்கிக்கலாங்கிற அந்த நாலேஜ் அதுங்களுக்கு இல்லை.
எல்லா அடவு கடையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜனங்களோட நகை அவ்வளவும் கிடக்கு. இதுக்கு மூணு வட்டி ரெண்டு வட்டி கட்டியே மாளுது. நம்ம நம்மளுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும், அதுக்கு மேலே போனால் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்லாம் அதுங்களுக்கு சொல்லி கொடுக்குறதுக்கு ஆளே கிடையாது. பக்கத்து வீட்டில் யாராவது ஒன்று செஞ்சுட்டாங்கன்னா நம்மளும் அதே மாதிரி செய்யணும்னு நினைக்குதுங்க. நமக்கு தேவைப்பட்டால் நம்ம செய்யணும், இல்லைன்னா நாமே அதை செய்வானே அப்படிங்கிற மாதிரியான அந்த மன அடிமையெல்லாம் இந்த மக்களுக்கு யார் சொல்லிக் கொடுக்குறது? இதை தான் இந்த ஞானிகள் வந்து மடத்துல இருந்து எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஞான மார்க்கம். இந்த ஞான மார்க்கம் பிற்காலத்தில் ஊன மார்க்கமாக மாறி போச்சு. யாரும் உண்மையை சொல்கிறது இல்லை இல்லைங்க, பயப்படுறாங்கல்ல சொல்கிறதுக்கு, நமக்கு ஏன் இது அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போகிறாங்க. அதுவும் இல்லாமல் பக்தி மார்க்கங்கிறது பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கிது. அதில் நல்லவங்களாக இருந்தாலும் கெட்டவங்களாக இருந்தாலும் நீங்கள் அவங்கள கொஞ்சம் கூட விமர்சிக்கவே முடியாது. எப்படி விமர்சிப்பீங்க? ஒதுங்கி தான் போகணும். இந்த மடங்கள் ஏன் அவ்வளோ பெருசாக வர மாட்டேங்குது? காஞ்சி மடம் தெரிகிற அளவுக்கு மற்ற மடங்கள் தெரிகிற அளவுக்கு ஏன் இந்த மடங்கள் வெளியில் தெரியல? இப்போ விருதாச்சலத்தில் குமாரதேவர் மடம் இருக்குது. அந்த மடம்லாம் வெளியவே தெரியலையே. ஏன்னா அதெல்லாம் ஞான மார்க்கத்தில் போன மடம். சுத்த சாதகத்தில் அவர் சொல்கிறதுனால அவர் எல்லாருக்கும் எதிரியாக போயிட்டார். இப்போ திருஞான சம்பந்தர் வந்து சீர்காழியில் ஞானப்பால் உண்டாரும் திருவிழா நடக்குது இல்லை, இதே அங்கேயும் நடக்குதா இல்லையா? அது எவ்வளோ பேருக்கு தெரியும்? இப்போ இவங்கெல்லாம் இப்போ மாணிக்க வாசகர் வந்து ஒரு ராஜா கிட்ட மந்திரியாக இருந்து வந்தார் போனார் நம்ம ஒரு இது சொல்கிறோம். இப்போ குமாரதேவர் வந்து கர்நாடகாவில் ஒரு ராஜாவாக இருந்துட்டு வந்தவர் தானே. இது என்னத்தை பேசி என்ன பண்ணுறது? இது பேசி பேசி போக வேண்டியதுதான். எல்லாம் என்ன சொல்கிறாங்க, சிவனை கும்பிட்டா கஷ்டம் வரும் அப்படிங்கிறாங்க. சிவனை கும்பிட்டா கஷ்டம் வருமா? எப்போ சிவனை கும்பிடாத விட்டுரு. ஏங்க நான்லாம் சிவனை கும்பிட்டா எனக்கு இவ்வளோ கஷ்டம் வருதுங்க, அவ்வளோ கஷ்டம் வந்துருக்குங்க, ஒன்றுமில்லாமல் பண்ணிவிட்டாங்க ஆண்டவங்கிறான். அறுபத்தி மூணு நாயன்மாரில் எவன் சிரிச்சுக்கிட்டு சிவன்கிட்ட போனான்? ஒருத்தன் வாழ்நாள் பூரா ஒருத்தனுக்கு சோறு போட்டுக்கிட்டே இருந்தான். அவனுக்கு நிறைய சோறு கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா இல்லையா? ஆண்டவனால எல்லாருக்கும் போடுறான்னு தர்மம் பண்ணணும்ல. அவன் அவன் என்ன பண்ணான், கடைசியில் எல்லாத்தையும் ஒன்றுமே இல்லாமல் பண்ணி கடைசியில் கொண்டு விரைச்ச நெல்லை அடுத்து போய் பொறுக்கிட்டு வந்து அதை குத்தி சோறாக்குற அளவுக்கு விட்டான். ஒருத்தன் சட்டிப்பானை செஞ்சு விற்றுக்கிட்டு இருந்தான். அவன் வீட்டில் போய் என்ன வேலை நடந்தது? இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் கழுத்து அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தினானா இல்லையா? அப்போ என்ன சொல்லுவான், வேண்டத்தக்கது அறிவாயினி வேண்ட முழுவதும் தருவாயினின்னு படிக்கிறவன். அதே பட்டினத்தார் சொல்லுவார், என்னால் இனி ஆவது ஒன்றும் இல்லை, எல்லாம் நின் செயலே என உணரப்பெற்றேன். நம்ம என்ன என்ன யோசனை பண்ணாலுங்க, நீங்கள் ஐம்பது ஐம்பது நூறுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு போனீங்கன்னா முடிஞ்சு போச்சு கணக்குன்னு போனீங்கன்னா அங்கே பார்த்தா அது நூற்றி ஒன்றா இருக்குது. நம்ம கணக்கு ஒரு நாள் கூட ஜெயிச்சதே இல்லை. தினமும் நம்ம கணக்கு போயிச்சுக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன காரணம்னு சொன்னால், அந்த பிரபஞ்சத்தினுடைய ஏழாவது அறிவு அல்லது எட்டாவது, நீங்கள் ஏழு அறிவு பெற்றுட்டீங்கன்னு வச்சுங்க, அது எட்டாவது அறிவில் இருக்குது. எட்டுக்கு போனீங்கன்னா அது ஒன்பதுல இருக்குது. இப்போ மனிதர்களுக்கு நம்மளோட சக்ஸஸ் எவ்வளோன்னா, இந்த பஞ்சபூதங்களால் நம்ம உருவாக்கப்பட்டதுனால நம்மளுடைய அறிவு என்ன பண்ணுது, பஞ்சபூதங்களை தாண்டி வேலையே செய்யாது. நீங்கள் ஒரு குழந்தைய படம் போட சொல்லுங்கள், அது கிறுக்கும். கொஞ்சம் விவரமான பொறுத்துற படம் போட சொல்லுங்கள், ஒரு மூக்கு போடுவான், ஒரு கண்ணு போடுவான். இதான் ஏன்னா இவன் கண்ணு மூக்கு பார்த்துருக்கான்.
இல்லைன்னா என்ன பண்ணுவான், இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக போடுறான்னா ரெண்டு மூக்கு போடுவான், இல்லை ஒரு கண்ணு போடுவான், இல்லை ஒரு காது போடுவான், இல்லை காதே இல்லாமல் ஒரு உருவம் போடுவான். இவனால் இவன் பார்த்த உருவத்தை தான் ஏதாவது பண்ண முடியும் தவிர புதுசாக ஒன்று சொல்கிறான்னா யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்முடைய அறிவு அந்த அஞ்சுக்குள்ளேயே நின்றுடும். அப்போ என்ன பண்ண, ஆறாவதுங்கிற அந்த உணர்வு இருக்கா இல்லையா, அதில் ஏழாவது போகிறாங்க, எட்டாவது போகிறாங்க, ரீவைண்ட் பண்ணுறாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் சரி எனக்கு ஏதாவது ஒரு நாளைக்கு சொல்லும்போது விழுந்துடுறது. இதில் தற்செயல் கோட்பாடுன்னு இருக்குது, இயக்கவியல் கோட்பாடுன்னு இருக்குது, விதியியல் கோட்பாடுன்னு இருக்குது. இப்போ ஒரு காக்கா உட்காருது, பனம்பழம் விழுந்துருச்சு. இப்போ காக்கா உட்காரதுனால பனம்பழம் விழுந்துச்சா, இல்லை பனம்பழம் உட்கார்ற நேரத்தில் போய் காக்கா உட்காந்துதா? இதில் சைவம் என்ன சொல்லி இதை தற்செயல் கோட்பாடுன்னு சொல்லுது. என்ன தற்செயல் கோட்பாடு அப்படின்னா, பனம்பழம் உள்ள தான் போகுது, அது கொஞ்சோண்டு இன்னும் நேரம் இருக்குது, இன்னும் ஒரு ஒரு வினாடி இருக்குது உழறதுக்கு. அந்த நேரத்தில் போய் இந்த காக்கா உட்காந்தோடனே இந்த காக்காயோட வெயிட்டு தாங்காமல் விழுந்து போச்சு. இவ்வளோதான் அது நடந்திருக்கு. இந்த ஒரு வினாடி யார் கணக்கு பண்ணுறது? இந்த ஒரு வினாடி நம்ம கண்ட்ரோலில் வராது. விழுந்தது தானே இவன் பார்த்தான், விழ போகுதுன்னு உனக்கு தெரியுமா? விழ போகுதுன்னு போய் நம்ம பிடிச்சிக்க முடியாதுல்ல. என்னைக்கோ விழ போகிறதுக்கு இன்றைக்கே கையேந்தி இப்படி உட்காந்தே இருக்க வேண்டியதான், வந்தால் விழுந்தா விழும், விழுந்தா விழுன்னு. அது விழ போகிற நேரத்தில் இவனுக்கு கால் வலிக்குன்னு ஏச்சி அந்த போயிடும், அது கீழே விழுந்துடும். அப்போ எந்த நம்பிக்கையில் எந்த அடிப்படையில் நீங்கள் வாழ முடியும்? அறிவு தானே. அப்போ அறிவு தான் பிரதானப்படுத்தணும். இந்த அறிவு தான் சிவமாக இருக்குது. நம்ம உள்ளே இருக்கிறது சிவம்ங்கிறது அறிவு தான். இந்த அறிவை விட்டு வெளியில் போகணும், பழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அப்போதான் மனிதர்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று அறிவு முன்னு போகணும், இல்லைன்னா ஆசை முன் போகுது. ஆசை முன் போனால் அறிவு பின்னாடியே போயிட்டே இருந்ததுன்னா அது போச்சு. அறிவு முன்னாடி போகணும், ஆசை பின்னாடி போகணும். ஒரு விஷயம் நமக்கு தேவை அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா முதல்ல மனிதன் நம்மளுடைய பலவீனத்தை கற்றுக்கணும். நம்ம பலவீனம் என்ன, அதை தான் முதல்ல நம்ம தேவை என்ன, பலவீனம் என்னன்னு கண்டுபிடிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை ஏனாம கொடுத்தா வாங்கவே கூடாது. இன்னொன்று, எந்த பொருளையும் நம்ம காசு கொடுத்து வாங்கணும், அப்போ தான் அதோட வெயிட் என்னன்னு தெரியும் நம்மளுக்கு. அஞ்சு ரூபா பொருளை சில பேர் என்ன பண்ணுவான், ரெண்டு ரூபாய்க்கு கொடுக்குறியான்னு கேட்பான். அவன் என்ன சொல்கிறான், அழகாக கொண்டதெல்லாம் அழகாக கொண்டு போங்கிறான். ஒருத்தனுடைய சொத்தை நீங்கள் அபகரித்து அடித்து பிடிச்சி வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, அது கரெக்டாக இருக்கும், உன் பையனுக்கு போய் சேராது, இன்னொருத்தனுக்கு தான் அது போய் சேரும். அழ அழ கொண்டதெல்லாம் ஒருத்தனை அழ அழ வச்சு நீங்கள் அந்த சொத்தை வாங்கிட்டோம், அழ அழ கொண்டதெல்லாம் அழ அழ கொண்டு போங்கிறான். இவன் கண்ணுக்கு முன்னாடியே அது போகும். இன்றைக்கி எவ்வளோ பெரிய மகான்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் பார்க்குறோம்ல, அந்த தர்மங்கிறது பாருது. சில பேர் அவ்வளோ தர்மம் பண்ணுறாங்க, ஆனால் அவங்க குடும்பம் இதாக இருக்குல்ல, என்ன காரணம்? அந்த சொத்து சேர்ந்த விதம். இவங்க என்ன நினைக்கிறான், செல்வம் வந்து சிவபெருமான் சொத்து கொடுக்குறாருன்னு நினைக்கிறாங்க. சிவபெருமானுக்கு சொத்து சேர்க்கிறதா வேலை? அது இல்லை வேலை அவருக்கு. உன்னோட அறிவாக இருக்குது, உன்னோட அறிவை கொடுத்துட்டாரு. ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் ரெண்டு பிள்ளைங்கள்லாம் இருந்துச்சு. அந்த அந்திம காலம் வந்துருச்சு அவருக்கு. ஒன்றும் பையங்களெல்லாம் கூப்பிட்டாரு, உங்களுக்கு வீடு கட்டியாச்சு, கல்யாணம் பண்ணியாச்சு, பேர பிள்ளையாச்சு, எல்லாம் கொடுத்துட்டேன்ப்பா, நான் வந்து கிளம்ப போகிறேன். ஒருவேளை எல்லா உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையும் நான் முடிச்சு வச்சுட்டேன். ஒருவேளை நான் போனதுக்கு போகிறோம் உங்களுக்கு இன்னும் ஏதாவது தேவை ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பெட்டி நிறையா பணம் வச்சுருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கிங்கன்ட்டு அவர் போயிட்டார். அதே மாதிரி தான் இறைவன் என்ன பண்ணான், பஞ்சபூதங்களாகிய நமக்கு அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் படைச்சான். உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையும் படைச்சான். உங்களுக்கு என்ன தேவையோ அது பூமியில் இருக்குது.
பல்லு குத்தணும்னா பல்லு குச்சி இருக்குங்க, அதை பார்த்துங்க. ஒரு பல்லு குத்தணும்னா பல்லு குச்சே இல்லைன்னா நீங்கள் எப்படி குத்துப்பீங்க? பல்லு குச்சி இருக்கு. அது மாதிரி உங்களுடைய தேவைகளை எல்லாத்தையும் ஆண்டவன் படைச்சிட்டு கடைசியாக அவன் என்ன நினச்சான்னா, ஒருவேளை இதையும் தாண்டி அவனுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்பட்டுச்சுன்னா அந்த அறிவை அவனே உள்ளே வந்துட்டான் நம்ம உள்ள. ஈசனுங்கிறது என்னென்னா புரியுதுங்களா? இப்போ ஈசனுங்கிறது அறிவு. உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வான். அதுதான் சொல்லுவாங்க கிராமம் வந்து அந்த காலத்து சித்தர்கள், பருத்தி புடவையாக காய்க்காது. நீ புடவையாக நெஞ்சுக்கலாம், வேட்டியாக நெஞ்சுக்கலாம், சட்டையாக போட்டுக்கலாம், உன்னோட அறிவு. அதே மாதிரி மரம் நாற்காலி ஆகாது. நீங்கள் தான் நாற்காலியை பண்ணினீங்க, நாற்காலி தொங்குதான் மரத்தில். அதுக்கு ஒரு டைம் நமக்கு தேவை, ஒரு உட்கார்றதுக்கு நாற்காலி வேணுமா, இந்த மரத்தை இப்படி வாங்கி இப்படி அறுத்து இப்படி செய்யணுங்க அறிவு சொல்லி கொடுக்குது. உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கிறதுக்கு ஈசன் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு அறிவை கொடுத்துருக்கான். அந்த அறிவை நம்ம முழுசாக பயன்படுத்துறதே இல்லை. அந்த இறைவனை கொண்டு அறிவை அறிவால் அறியும் அறிவே அறிவு. அறிவு மட்டும்தான் எல்லாத்தையும் விமர்சனம் பண்ணும். தன்னை தானே விமர்சனம் பண்ணிக்கிறதுக்கும் அதுக்கு ஒரு அதை தான் வந்து தமிழர்கள் கடைசியாக அன்பு, அறிவு, சிவம்னு மூணாக பிரித்து அந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகள்லையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அடிப்படை அம்சம் இந்த மூணாக தான் இருக்கும். அன்பாக இருக்கும், அறிவாக இருக்கும், சிவமாக இருக்கும். இதுதான் அன்புடையார் சிவம்னு சொல்லி அந்த சொல்கிறாங்களா, அன்பே சிவம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன். ஏன்னா எல்லா உயிரும் ஒரு தாய் வயிற்றுல தானே வருது. உங்களுக்கு பத்து மாதம், எனக்கும் பத்து மாதம், நீங்கள் முடி ஒசி ஆகிடுவீங்க, நான் எப்படி மட்டம் ஆயிடுவேன். அவன் செய்கிற செயலால் தான் அவன் வந்து உயர்வா தாழ்வான்னு இருப்பான். பெரிய குண்டாக இருக்கான், அவன் உயரம் ஆறு அடி உயரம் இருக்கான், அவன்லாம் பெரிய மனுஷன் ஆகிட முடியாது. அவன் எப்படி அந்த மக்களோட எப்படி வாழ்கிறான், தன்னோட அறிவை எப்படி பருத்தியாக இருக்கவன் கொடுக்குறான், தான் பெற்ற செல்வத்தை தனக்கு போக மீதி இருக்கிற செல்வத்தை எப்படி மற்றவருக்கு கொடுக்குறான். ஏன்னா அவன் கொடுத்தது தானே. இப்போ ஒரு நம்மளே இருக்கோம், ஒரு நூறு ஜனம் வருது, ஏதோ கட்டுறாங்க, சோறு போடுறாங்க போடுறாங்கன்னா அவன் பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க நம்மகிட்ட. அதை வாங்கி நம்ம வந்து பட்டு சொக்கா போட்டுக்கிட்டு தெரிஞ்சோம்னா நல்லா இருக்குமா? அப்போ என்ன செய்யும் அவன்? அவனோட நம்பிக்கை போச்சா இல்லையா? நமக்கு என்ன தேவையோ நமக்கு கிடைக்குது. அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற அவங்க வந்து அதை பண்ணுறது இல்லை.